வணக்கம் நண்பர்களே. இன்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஜி கே இளந்திரையன் அவர்கள் தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் ப்ரிலிமினரி டிகிரி பிறப்பிக்கப்பட்ட பின்னர் ஃபைனல் டிகிரிக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் நீதிமன்ற ஆணையர் தரப்பினர்களுக்கிடையே சொத்துக்களை பிரிவினை செஞ்சு சுவாதீனத்தையும் ஒப்படைத்த பின்னர் அந்த வழக்கு தரப்பினரில் ஒருவர் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பானது சட்டத்திற்கு முரணானது, அந்த தீர்ப்பை நிறைவேற்ற முடியாது, ஏனென்றால் எங்கள் அம்மா ஒரு உயில் எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு செட்டில்மெண்ட் எழுதி வச்சுருக்காங்க, அந்த ஆவணம் இப்போ தான் எங்களுக்கு கிடைச்சது, அதனால் நீங்கள் டிகிரியை நல்லன்வாய்டு பண்ணி சொத்தின் சுவாதீனத்தை திரும்பவும் என்கிட்ட பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டிகிரி ஹோல்டரு வந்து இபி மனு தாக்கல் செஞ்சு அந்த டிகிரியை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கையை எடுப்பார். டிகிரியை பல வகைகளில் நாம் நிறைவேற்றம் செய்யலாம். அரெஸ்ட்டு, அசையும் சொத்துக்களை பற்றுகை செய்வது, அசையா சொத்துக்களை பற்றுகை செய்வது, ஏலத்துக்கு கொண்டு வருவது, இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தனித்தனியாக ப்ரொவிஷன் இருக்குது. இந்த நிறைவேற்றுதல் மனு நடவடிக்கைக்கு இடையில் அந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டார், தீர்ப்பு கடனாளி வந்து ஏதாவது நிறைவேற்றுதல் மனுவில் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது அப்படிங்கிற கட்சியை எடுத்து ஒரு மனுவை தாக்கல் செய்யணும்னா Section forty seven சிபிசிக்கு கீழே மனு தாக்கல் செய்யணும். இந்த Section forty seven யாருக்கெல்லாம் பொருந்தும்னா அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு தான் பொருந்தும். அதே போல் டெலிவரி டெலிவரிக்கு வந்து order twenty one rule ninety ஃபைவ்ல பெட்டிஷன் போட்டு நாம் சொத்தின் சுவாதீனத்தை திரும்ப பெறுவோம். சொத்தின் சுவாதீனத்தை திரும்ப பெறுவதற்கு பெறுவதற்கு முன்பாக நாம் ஒரு ப்ரொவிஷனில் மனு தாக்கல் செய்யணும். அதே மாதிரி டெலிவரி ஒப்படைச்சிட்டாங்க, சொத்தின் சுவாதீனத்தை கோர்ட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதை திரும்பவும் மறு சுவாதீனம் எடுக்கிறதுக்கு order twenty one rule ninety நைனில் மனு தாக்கல் பண்ணணும். ஆனால் அந்த order twenty one rule ninety nine யாருக்கு பொருந்தும்னா தேர்ட் பார்ட்டிக்கு தான் பொருந்தும். ஒரு ப்ராப்பர்ட்டி டெலிவரி கொடுத்த பின்னர் அதில் கண்ட அந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டார் வந்து order twenty one rule ninety நைனில் போட முடியாது. அப்போ செக்ஷன் ஃபார்ட்டி செவனில் பெட்டிஷன் போடுறதுக்கு வழிவகை இருக்குது. ஆனால் நீதிமன்றம் சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைத்த பின்னர் செக்ஷன் ஃபார்ட்டி செவனில் பெட்டிஷன் போட முடியுமா அப்படிங்கிற கேள்விதான்.
நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் மனுதாரர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ராமலிங்கம் என்ற சுப்புராமலிங்கம், இன்னொன்று வந்து சின்னத்துறை என்ற ஸ்ரீதரன். இவங்க ரெண்டு பேரும் கீழமை நீதிமன்றத்தில் ரெண்டு மூணு பிரதிவாதிகள். ரெஸ்பாண்டன்ஸ் எதிர்மனுதாரர்கள் வந்து ரங்கம் என்ற சாந்தா உட்பட ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெங்கம் என்ற சாந்தா வகைரா வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு பார்ட்டிஷியன் சூட்டை போடுறாங்க. அந்த பார்ட்டிஷியன் சூட்டில் விசாரணை நடக்குது. விசாரணை நடந்த பிறகு முழு விசாரணைக்கு பிறகு அந்த வழக்கை எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் டிகிரி வழங்கிடுறாங்க. அதாவது பெர்மனன்ட் டிகிரியை பிறப்பிச்சிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வழக்கில் கண்ட இந்த ரெண்டு மூணு பிரதிவாதிகள், அதாவது மனுதாரர்கள் வந்து ஒரு அப்பீலை போடுறாங்க. அந்த அப்பீல் வந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி எட்டில் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இவங்க செகண்ட் அப்பீல் எதுவும் போகலை. இதற்கிடையில் வாதிகள் வந்து சொத்தை வந்து பிரிப்பதற்காக ஃபைனல் டிகிரிக்காக ஒரு நிறைவேற்றுதல் மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த நிறைவேற்றுதல் மனுவில் நீதிமன்ற ஆணையர் நியமிக்கப்பட்டு அவர் வழக்கு சொத்துக்களை ஆய்வு செஞ்சு சொத்துக்களை பிரிச்சிடுறாரு. பிரித்ததுக்கப்புறம் இந்த வாதிகள் அவங்களுக்குரிய பாகத்தை பெறுவதற்காக இன்னொரு இபி எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை போடுறாங்க. அதன் அடிப்படையில் சொத்தின் சுவாதீனத்தை, அதாவது நாலில் ஒரு பங்குன்னு கீழமை நீதிமன்றத்தில் பிரிக்கிறாங்க. நாலில் ஒரு பங்கு சொத்தை வந்து இந்த வாதிகள் வசம் ஒப்படைச்சிடுறாங்க, டெலிவரி கொடுத்துட்றாங்க. அப்படி டெலிவரிக்கு கொடுத்த பின்னர் இந்த மனுதார்கள் ரெண்டு மூணு பிரதிவாதிகள் வந்து செக்ஷன் ஃபார்ட்டி செவனில் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அம்மா ஏற்கனவே இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஒரு உயில் எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த உயில் இப்போ தான் எங்கள் கையில் கிடச்சிது. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பானது செல்லாது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீதிமன்றம் வழக்கு சொத்துக்களை வந்து இந்த வாதிகள் வசம் ஒப்படைச்சதும் வந்து செல்லாது. அதனால் அந்த தீர்ப்புகளை செல்லாது என்று அறிவிக்கணும். அந்த சுவாதீனத்தை மீட்டு எங்கிட்ட மறு சுவாதீனம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு பெட்டிஷனை போடுறாங்க. இந்த பெட்டிஷனை கீழமை நீதிமன்றம் நம்பரே பண்ண மாட்டேன்றாங்க. நம்பர் பண்ணாமலே ரிஜெக்ட் பண்ணி உத்தரவிட்டுருந்தாங்க. அதனை எதிர்த்து இந்த மனுதாரர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வர்றப்போ இந்த மனுதாரர்கள் வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த மனுதாரர்களுக்கு அவங்க தாயார் ஒரு உயில் எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த உயில் வழக்கு நடக்கிற சமயத்தில் கையில் கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிருக்கு. அந்த உயிலின்படி பார்த்தால் இந்த வழக்கில் டிகிரி பிறப்பிச்சிருக்கிறதே தப்பு. அதனால் அதை அப்ஜெக்ட் பண்ணி நாங்கள் செக்ஷன் ஃபார்ட்டி செவனில் பெட்டிஷன் போட்டிருக்கோம். செக்ஷன் ஃபார்ட்டி செவனில் பெட்டிஷன் போட்டால் அதை எளிமையான முறையில் வந்து அணுகணும். அதனால் எங்களுக்கு நியாயமாக கட்சி பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பளிக்கும் விதமாக எங்கள் செ செக்ஷன் ஃபார்ட்டி செவன் பெட்டிஷனை வந்து நம்பர் பண்ண உத்தரவிடணும்னு சொல்லி ஒரு சைட்டேஷன் சுட்டி காட்டுறார். A I R nineteen seventy three S C page number இருபத்தி நாலு இருபத்தி மூணு அப்படிங்கிற தீர்ப்பு முன் தீர்ப்பை சுட்டி காட்டி வாதாடுறாரு. இப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னா சிம்பிளாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? பாகப்பிரிவினை வழக்கில் பிரிமினல் டிகிரி பிறப்பித்த பின்னர் ஃபைனல் டிகிரிக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற ஆணையர் வழக்கு சொத்துக்களை ஆய்வு செஞ்சு சொத்துக்களை பிரித்த பின்னர் அந்த வாதி சொத்தின் சுவாதீனத்திற்காக மனு தாக்கல் செஞ்சு சுவாதீனத்தையும் நீதிமன்றம் ஒப்படைத்து விட்டார்கள் என்றால் அதன் பிறகு செக்ஷன் ஃபார்ட்டி செவனில் பெட்டிஷனே போட முடியாது. Section forty seven எந்த சூழ்நிலையில் பொருந்தும்னா நிறைவேற்றுதல் மனு நிலுவையில் இருக்கும் சூழ்நிலையில தான் பொருந்தும். இங்கே ஆல்ரெடி ப்ராப்பர்ட்டியை டெலிவரி கொடுத்தாச்சு, பெட்டிஷன் க்ளோஸ்டு. அப்படி க்ளோஸ் பண்ண பிறகு செக்ஷன் ஃபார்ட்டி செவனுக்கு கீழே ரீடெலிவரி கேட்டு பெட்டிஷன் போட முடியாது. ரீடெலிவரிக்கு ஒரே ஒரு சட்டப்பிரிவு தான் இருக்குது. Order twenty one rule ninety நைனுக்கு கீழே பெட்டிஷன் போடலாம். அதுவும் யார் போடலாம் அப்படின்னா டிகிரி ஹோல்டருக்கு எதிராகவோ அல்லது பர்ச்சேசருக்கு எதிராகவோ சொத்தை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தேர்ட் பார்ட்டி போடலாமே தவிர தீர்ப்பு கடனாளி ஜட்ஜ்மெண்ட் டெப் ஜட்ஜ்மெண்ட் டெப்டார்ஸும் வந்து order twenty one rule ninety நைனுக்கு கீழே போட முடியாது. அதே நேரத்தில் செக்ஷன் ஃபார்ட்டி செவனுக்கு கீழேயும் சொத்தை டெலிவரி கொடுத்த பிறகு கேட்க முடியாது. அதனால் அந்த பெட்டிஷனை வந்து நம்பரே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரர்கள் தாக்கல் செஞ்சுருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? Section forty seven எந்த சூழ்நிலையில் பொருந்தும் அப்படின்னா நிறைவேற்றுதல் மனு நடவடிக்கை நிலுவையில் இருக்கும்போது தான் பொருந்தும் பொருந்தும். எந்த மாதிரி கட்சிகள்லாம் இப்போ நம்ம எடுக்கலாம் அப்படின்னா இப்போது வேண்டுமென்றே ஏலதாரரும் இந்த டிகிரி ஹோல்டரும் கூட்டு சேர்ந்து சொத்தை குறைவான தொகைக்கு ஏலம் எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலேயே சொத்து விவரத்தில் தவறான தகவலை கொடுத்துருக்குறாங்க, பவுண்ட்ரிஸை மாற்றி போட்டிருக்காங்க, எக்ஸ்டென்ஷனை மாற்றி போட்டிருக்கிறாங்க, சொத்தை குறைவாக மதிப்பீடு செஞ்சுருக்கிறாங்க.
உண்மையிலேயே வாதி வந்து இன்னாருடைய மகன் கிடையாது, வாதி வேற ஒருவருக்கு பிறந்த மகன், இந்த மாதிரி அந்த வழக்கு தொடர்புடைய கட்சிகளை எடுத்து நிறைவேற்றுதல் மனு நடவடிக்கையில் செக்ஷன் ஃபார்ட்டி செவனுக்கு கீழே பெட்டிஷன் போடலாம். அதே மாதிரி நீங்கள் நிறைவேற்றுதல் மனுவில் சொத்தினுடைய சுவாதீனத்தை நீதிமன்றம் ஒப்படைத்த பின்னர் உண்மையிலேயே அந்த சொத்தின் உரிமையாளர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். அவருடைய ப்ராப்பர்ட்டி இங்கே டெலிவரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த உண்மையான உரிமையாளர் order twenty one rule ninety nine கீழே பெட்டிஷன் போட்டு இங்கே டெலிவரி கொடுத்ததே தப்புங்க, அந்த சொத்து ஆக்சுவலாக என்னுடைய சொத்து, நான் தான் அந்த சொத்தின் உரிமையாளர், இவன் டிகிரி ஹோல்டரும் ஜட்ஜ்மெண்ட் டெப்டார் இந்த ஆக்ஷன் பர்ச்சேஸ் மூணு பேரும் கூட்டு சதி செஞ்சு எனக்குரிய சொத்தை பொறுத்து இபி மனு போட்டு டெலிவரி பெற்றிருக்காங்கன்னு சொல்லி கட்சி பண்ணலாம். அப்போ order twenty one rule ninety nine யாருக்கு பொருந்தாதுன்னா ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸுக்கு பொருந்தாது. ஸோ அவர் ரீடெலிவரி கேட்டு பெட்டிஷன் போட முடியாது. அப்போ order twenty one rule ninety nine யாருக்கு பொருந்தும் அப்படின்னா தேர்ட் பார்ட்டி, இந்த வழக்கில் சம்மந்தம் இல்லாத மூன்றாவது நபர்களுக்கு பொருந்தும். அதே போல் செக்ஷன் ஃபார்ட்டி செவன் வந்து வழக்கு நீதிமன்றத்தில் நிறைவேற்றுதல் மனு நிலுவையில் இருக்கும் நடவடிக்கைகளுக்கு தான் பொருந்தும். ஒரு உரிமையியல் வழக்கில் ப்ராப்பர்ட்டியை டெலிவரி கொடுத்த பிறகு, அதாவது ப்ராப்பர்ட்டியை வந்து சுவாதீனம் நீதிமன்றம் மூலமாக கொடுத்த பின்னர் அதில் கண்ட தரப்பினர் அந்த அப்ஜெக்ட் பண்ணி செக்ஷன் ஃபார்ட்டி செவனுக்கு கீழே பெட்டிஷன் போட முடியாது, அதை நம்பரே பண்ண முடியாது. இந்த தீர்ப்பு நம்ம அனைவருக்கும் பயன்படும். இது வந்து ஒரு பார்ட்டிஷன் சூட்டில் வந்திருக்கு. ஆக்சுவலாக செக்ஷன் ஃபார்ட்டி செவன் வந்து எங்கே எப்போ பொருந்தும் அப்படின்னா நிறைவேற்றுதல் மனு நடவடிக்கைகளில் தான் பொருந்தும். இதைத்தான் நம்ம ஃபைனல் டிகிரிங்கிறதுனால இது ஐஏன்னு சொல்கிறோம். மற்ற சூட்டாக இருந்தால் இபின்னு வந்துடும். ஸோ இந்த தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.